ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பயனுள்ள ஒரு குறிப்பு சொல்ல போகிறேன். நிறைய வீட்டில் வந்து இது விஷயமா நிறைய பேர் குழப்பம் அடைவாங்க. ஆனால் வந்து வேறு மாதிரி சொதப்புவாங்க. இன்றைக்கி ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு ஐடியா சொல்கிறேன் நான். நம்ம வந்து அரிசி கழுவி போட்டு சாப்பாடு வடிப்போம். சாப்பாடு வந்து அது மீந்து போயிடும் நம்மளுக்கு. ஆனால் அது தண்ணி ஊற்றி வச்சு பழுது சாப்பிட்டோம்னா அது கஷ்டம். இது வந்து நேற்று வடித்த சாதம். நான் தண்ணி பா பாத்திரத்தில் வடித்தேன்னு சொன்னேன்னா இது குக்கரில் வடித்தது கிடையாது, குண்டானில் வடித்தது. இது வந்து பாருங்க, இது நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன் அந்த சாதத்தை. இது நைட்டு வடித்த சாதம் மீந்துருச்சு அப்படியே. என்ன அது வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ இதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதில் குக்கரில் போட்டுட்டேன் நான். இந்த சாதத்தில் கரெக்டாக ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடணும், அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடணும். கரெக்டாக ஒரே ஒரு விசில் விசில் விட்டோன்னா நான் திறந்து காட்டுறேன். இப்போ அந்த சாதம் ஒரு விசில் வரத்துக்குள்ளே நம்ம வந்து அந்த சாதம் வேஸ்ட் ஆகாமல் ஒரு கலவை சாதம் செய்வோம். இப்போ பாருங்கள், இது புளி ஒரு ஐம்பது கிராம் புளி ஊற வச்சுருக்கேன் நான். நம்ம வந்து புளி குழம்பு வச்சு கிண்டி அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புளி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். புளியோதரை புளியை நரைச்ச நல்லா கரைச்சி திக்காக வந்து குழம்பு எடுத்துக்கிட்டேங்க நான். அந்த புளி புளி இது இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சம் நல்லா திக்காகவே கரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு கடை கடாயை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ இதில் தேவையான பொருள் காட்டுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகு, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், பெருங்காயம், நாலு மிளகா கட் பண்ணி க பிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. இவ்வளோதான் அதுக்கு தேவையான ஐட்டம். இதை எண்ணெய் காஞ்சோன்னா அவ்வளோத்தையும் எல்லாத்தையும் போட்டுடலாம். ஒரு விசில் வந்துருச்சு. வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே விட்டுடணும். இது வந்து ஏர் போன பிறகு அதுக்குள்ளே நம்ம வந்து புளி குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டுருவோம். நான் ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டேன். காஞ்ச மிளகாவையும் போட்டுப்போம். நல்லா வறுப்பட்டோம்.
சாப்பாடு மீந்துருச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கிண்டி வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கடாயில் போட்டு சூடு பண்ணாலோ இல்லை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சாலோ கூட வந்து ஒரு மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சாப்பாடு இந்த மாதிரி மாடலில் குக்கரில் இந்த மாதிரி மாடலில் இருக்கிற சாப்பாடு அது மாதிரி கிண்டி சாப்பிடும்போது நம்மளுக்கு சாயந்தரம் வரல இந்த சாப்பாடு கெடாமல் இருக்கும். நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக வந்து அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ புளி தண்ணி எடுத்து ஊற்றிடுவோம். வடிகட்டி ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து அது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவு இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுப்போம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த புளி குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்துக்கலாம் மேலே போடுறதுக்கு. இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால தான் நான் தனியாக வந்து வறுத்து போடுறேன். மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி போடும்போது தனியாக வந்து அந்த சாப்பாட்டில் க்ரன்ச்சியாக இருக்கும். அப்படி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவு போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம் நல்லெண்ணெயில். பச்சை வறுக்கலைன்றதுனால தான் நான் தனியாக வறுக்கிறேன். வறுத்த வறுக்கலையாக இருந்தால் நம்ம அதிலே போட்டுடலாம். இந்த மாதிரி வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து சாப்பாடு நல்லா செய்து முடித்த பிறகு லாஸ்ட்டாக தான் போடணும். நல்லா வறுப்படட்டும். நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே வந்து பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். புளி குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா இது வந்து சுண்டி வரணும் கொஞ்சம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு. இப்போ குக்கரில் ஏர் போயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சாப்பாடு அப்படியே வந்து நம்ம வந்து புதுசாக வடித்த சாப்பாடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து குழையாது, ஒன்றும் பண்ணாது. இது பாருங்கள், எவ்வளோ பளபளன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே புது சோறு மாதிரி இருக்கும். இது வந்து நேற்று சாதம் கண்டிப்பாக குண்டான்லேருந்து நான் போட்டிருக்கேன், பாத்திரத்துலேருந்து.
இது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஆறுனா மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு ட்ராப்ஸு கூட அடி பிடிக்கல. பாருங்கள், அப்படியே இப்படி தட்டினோடனே லட்டு மாதிரி வந்து சாப்பாடு உழுந்துருச்சு. கொஞ்சம் நல்லா வந்து ஈரத்தன்மையாக தான் இருக்கும். நம்ம புளி சோறு கிண்டுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். லெமன் சோறு கூட கிண்டலாம். லெமன் சோறு நல்லா ஆறட்டும். இது லெமன் சோறு கிண்டலாம். அப்புறமா வீட்டில் நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் புளி சோறு கிண்டுறேன் நான். நீங்கள் வேறு வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கூட நீங்கள் வந்து மத்தியானம் வடிக்கிற சாதம் கொஞ்சம் கம்மியாக வடிச்சிட்டு கூட இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா யாராலையும் வந்து இது ம நேற்று சாதம் அப்படின்னு சொல்லி கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்கள், பல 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 பலன்னு இருக்கும். புளி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா கொதிச்சிருச்சு, இறக்கிடலாம். நான் அதில் ஊற்றிட்டேன் குழம்ப. இப்போ நம்ம வந்து கிண்டிட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கிண்டியாச்சுங்க. இப்போ வந்து இந்த வேர்க்கடலையை வந்து இதில் போட்டுடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். சாப்பாடு வேஸ்ட் ஆகாமல் நேற்று சாதத்தில் செய்த புளி சாதம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பர் சுவையில் இருக்கும் இது. நம்மளுக்கு இப்போ அரிசி விலைலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு அதிகமாக இருக்குது. எழுபத்தஞ்சு ரூபா அப்படி ரேட்டில் வாங்கினா தான் சாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து தயவுசெய்து சாப்பாடை வடித்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க, அதை கீழே போடாதீங்க, அளவாக வடிங்க. அப்படியே மீந்துருச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.